சனாதன தர்மம் என்றால் என்ன? திருமாவளவனின் பார்வையிலே, திராவிட இயக்கங்களின் பார்வையிலே சனாதன தர்மம் என்பது சாதியம், சனாதன தர்மம் என்பது வருணாசிரமம், சனாதன தர்மம் என்பது ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களை உருவாக்கியது. இப்படி இந்த சனாதன தர்மம் குறித்து அவதூறு பிரச்சாரம், சனாதன தர்மம் குறித்து மிக தவறான பிரச்சாரம் நாடு முழுக்க நடக்குதோ இல்லையோ, நாடு முழுக்க இனி அவங்க செய்ய முடியாது. ஏனென்றால் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சனாதன தர்மத்தின் காவலனாக இன்றைக்கு நம்முடைய பாரத நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார். நரேந்திர மோடி பெயரிலே நரேந்திரன், சுவாமி விவேகானந்தரின் இயற்பெயர் நரேந்திரன். சுவாமி விவேகானந்தரே அந்த நரேந்திரன் தான் இந்த நரேந்திரன், இரண்டையும் பிரித்து பார்க்க முடியாது. அவர் தேர்தல் பிரச்சாரத்தை துவக்குகின்ற பொழுதே நான் ஒரு ஹிந்து தேசியவாதி. எப்படி சுவாமி விவேகானந்தர் சர்வதேச மாநாட்டிலே சென்று பேசினார், கர்வசே கஹோ அம் ஹிந்து ஹை, கர்வத்தோடு செல்கின்றேன், I am Hindu monk from India, Swami விவேகானந்தர் சொன்னார். அது மாதிரி பாரத பிரதமர் மோடி அவர்கள் ஹிந்து தேசியவாதியாக, அதுக்கு முன்னாடி இருந்த பிரதமர்கள் எல்லாம் தங்களை ஒரு ஹிந்து தேசியவாதி என்று முன்னிறுத்தியதில்லை. சனாதன தர்மம், சனாதனம் என்பது எப்பேற்பட்ட தொன்மையான பழமையான, இந்த தர்மத்துக்கும் மதத்துக்கும் வித்தியாசம் தெரியல. ஆங்கிலேயனுக்கு தர்மம் அப்படின்னா என்ன, மதம் அப்படின்னா என்ன, சமயம் அப்படின்னா என்னன்னு தெரியாது. அதுக்கெல்லாம் ஈக்குவலண்டான வேர்ட்ஸ் ஆங்கிலத்துல எல்லாம் இல்ல. முஸ்லீம் மதம் உண்மைதான், கிறிஸ்தவ மதம் உண்மைதான். ஏன்னா மதம் என்று சொன்னால் ஒரு கடவுள், ஒரு புத்தகம், நம்பிக்கை. அதை நம்பலன்னா உங்களுக்கு சொர்க்கம் கிடையாது, நீங்க பாவி. அதை ஏத்துக்கலன்னா நீங்க கொல்லப்படுவீர்கள், நீங்கள் காபிர்கள். ஆனா நம்ம மதம் இல்ல, மதமான பேயமை பிடியாதிருக்க வேண்டும். சனாதனம் என்பது மதம் அல்ல. மதம் யானைக்கு பிடிக்கும். நம்ம நாட்டில் ஏராளமான சமயங்கள் தோன்றி இருக்கிறது. சைவம் என்பது ஒரு சமயம், சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை. சைவம் என்பது ஒரு சமயம், வைணவம் என்பது ஒரு சமயம். ஏராளமான சமயங்கள் இந்த நாட்டிலே தோன்றி இருக்கிறது. நம்முடைய சமயங்கள் அது மதம் அப்படின்னா அவங்க எல்லாம் சேர்ந்து இதுக்கு ஒரு பிராண்ட் பண்றாங்க.
தர்மத்திற்கு மதம் கிடையாது. தர்ம அர்த்த காம மோட்ச, அறம் பொருள் இன்பம் வீடு பேறு. அறம் செய்ய விரும்பு, அறம் செய்ய விரும்பு நம்முடைய ஔவையார். அறம் என்றால் என்ன? நிறைய பேர்த்துக்கு தர்மம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, கோயில் வாசல்ல தெருவோரத்துல இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது ஒரு சில்லறை நாணயத்தை போட்டுட்டா தர்மம் பண்ணுங்க சாமின்னு அவன் சொல்றான். அது ஒரு தர்மம். இல்லாதவங்களுக்கு கொடுக்கிறது ஒரு தர்மம். இப்ப தசம பாகம்னு வச்சிருக்கான் சர்ச்சில். 10ல ஒரு பகுதி மோகன் லாசரஸ் கொடுத்துடணும் இல்லையா, தசம பாகம். நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, நமக்கு கிறிஸ்தவர்களுக்கு வெளிநாட்டிலிருந்து நிறைய பணம் வருது, அவங்க அதை வச்சுதான் பெரிய கல்வி நிறுவனங்கள், மிகப்பெரிய மருத்துவமனைகள், அதை வைத்துக் கொண்டுதான் ஏராளமான பாதிரியார்கள், கன்னியாஸ்திரிகள் அவர்களுடைய மதத்தை பரப்புகிறார்கள் என்று சொல்லி, நீங்க ரொம்ப கூர்ந்து கவனிச்சீங்கன்னா, விசாரிச்சீங்கன்னா தெரியும், வெளிநாட்டிலிருந்து பணம் வருது, ஆனால் அதை விட தசமபாகம் என்கிற பெயரிலே அவர்கள் நம்ம நாட்டுல நம்ம மக்கள் கிட்ட அவங்க சர்ச்சில் வசூல் பண்ணி அது மூலமா இன்னைக்கு உலகம் முழுக்க போறான். தினகரன் எப்படி BMW car வாங்கினாரு? தினகரன் எப்படி வெளிநாட்டுல வந்து அவருடைய குடும்பத்தோட போறாரு, தனி பிளைட். இப்ப நிலை மறந்தவன் ஒரு திரைப்படம் வந்திருக்கு, அதுல போய் பாருங்க மத போதகர்கள்லாம் எப்படி வாழ்றாங்கன்னு. உண்மையில இங்கிருந்து அவர்கள் அங்கே சென்று சபைகளை நடத்தக்கூடிய அளவிற்கு அவர்கள் அப்படி பண்ணிட்டு இருக்காங்க. தர்மம் என்று சொன்னால் பிச்சை போடுவதல்ல. தர்மம் என்று சொன்னால் ஒருவருக்கு ஆடைகள் தானமாக வழங்குவதல்ல. தானம் தர்மம் அது வேற, தனியா வேற சொல்லியிருக்கான். தான தர்மம் பண்ணுங்க, தானம் பண்ணுவது ஒரு தர்மம். பத்தினி தர்மம் இருக்கு, கற்பு நெறி தவறாமல் வாழுகிறார்களே. குடும்ப நெறி, இல்லறம், பேர் என்ன? இல்லறம், கிரகஸ்தன். இந்த வர்ணம்னா என்ன, ஆசிரமம்னா என்ன, தர்மம்னா என்ன, சமயம்னா என்ன, இது பத்தி எல்லாம் தெரியாது. இந்து மதம் என்று சொன்னால் சாதியம், சனாதன தர்மத்தை ஒழித்தே தீருவேன், சனாதன தர்மத்தை எதிர்ப்பு மாநாடு. சனாதன தர்மம் குறித்து, அப்புறம் மனு நீதி குறித்து, இது பற்றியெல்லாம் நிறைய தவறான பிரச்சாரம் நாடு முழுக்க நடக்குதோ இல்லையோ, இந்த tamilnadu தான் இப்ப அவங்களுக்கெல்லாம் ஒரு ஹப். இந்த tamilnadu தான் அவங்களுக்கெல்லாம் ஒரு பதுங்கிடம். ஏன்னா tamilnadu ல 10 வருஷமாக ஆட்சி பொறுப்பிலேயே இல்லாமல், 10 வருடமாக ஆட்சி பொறுப்பிலேயே இல்லாமல் இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் பொறுப்பிற்கு வந்திருக்கிறது. இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் திமுகவை நிறுவியது யார்? CN Annadurai. அவர் தானே திமுகவை நிறுவினார். எங்கிருந்து வந்து அந்த கட்சியை ஆரம்பிச்சாரு? திராவிடர் கழகத்திலிருந்து வெளியேறி. எதனால வெளியேறினார்? எதனால வெளியேறினார்? ஒரு கல்யாணம் தான் பிரச்சனை, வேற ஒண்ணு இல்ல. ஒரு திருமணம்.
தள்ளாத வயதிலே இந்த பொல்லாத கிழவன் மாப்பிள்ளை கோலத்தோடு நிற்கிறாரே, ஐயோ என்னால் தாங்க முடியவில்லை அப்படின்னு சொல்லி அண்ணாதுரை அவங்கள பார்த்து கேள்வி கேட்டு வெளியே வந்துட்டார். அவர் இந்த தள்ளாத கிழவன் நான் மாப்பிள்ளை கோலத்துல நின்னா நீ ஏன்டா கண்ணீர் வடிக்கிறேன்னு அவர் கண்ணீர் துளிகள் கட்சின்னு தான் கடைசி வரைக்கும் பேசிட்டு இருந்தார், 67 வரைக்கும் இல்லையா? அப்படி வெளியே வருகிற பொழுது அண்ணாவுக்கு பல விஷயங்களிலே திராவிடர் கழகத்தோடு முரண்பாடு, எதிர்ப்பு, திருமணம் பண்ணிக் கொள்வதற்கு மட்டும் எதிர்ப்பல்ல, கருப்பு கொடி ஏற்ற வேண்டும் என்று சொன்னார்கள். 1947 சுதந்திர தினத்தை துக்க நாள் என்று அறிவித்தார்கள். அண்ணாதுரை சொன்னார், அது தவறு. அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் சுடுகாடு என்று சொல்லிக் கொண்டிருந்த அண்ணாதுரை திராவிட முன்னேற்ற கழகத்தை அரசியல் பாதைக்கு கொண்டு வருகிற பொழுது பிரிவினை கோரிக்கையை கைவிட்டார். திராவிடன் ஸ்டாக் அப்பவே தீர்ந்து போச்சு. ரொம்ப பெரிய அளவில் எல்லாம் ஒன்னும் அவங்க அந்த திராவிடன் ஸ்டாக் அதை கைவிடல. எப்படி கைவிட்டாங்க தெரியுங்களா? நேரு சின்னதா ஒரு சட்டம் கொண்டு வந்தார். என்ன சட்டம்? எவனாவது தனிநாடு கேட்டான்னா, பிரிவினை பேசினான்னா, இந்த தேசிய பாதுகாப்பு சட்டம் இப்ப நம்ம கல்யாணராமன் மேல, இப்ப இந்த bjpல நம்ம தொண்டர்கள் கடந்த இந்த ஒரு வாரத்துக்குள்ள 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. கருநாகராஜன் தெரியும். கன்னியாகுமரியில ஒருத்தர் ஏதோ ஸ்டாலினை பத்தி எழுதிட்டார், உடனே கைது. உடனே தேசிய பாதுகாப்பு சட்டம் தான், நேரடியா குண்டர் சட்டம் தான். அது மாதிரி தேசிய பாதுகாப்பு சட்டத்தை நேரு கொண்டு வந்தார். அண்ணாதுரை சொன்னார், நாங்கள் திராவிட நாடு கோரிக்கையை கைவிடுகிறோம். அது மட்டுமல்ல, நாத்திக கொள்கையை கைவிடுகிறோம். மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி, இப்படி எல்லாம் சொல்லி அண்ணா ஒரு 17-18 வருடங்களாக அவர் அவருடைய அண்ணாவினுடைய தம்பிகளாக இருந்த கருணாநிதி அவர்கள், அன்பழகன் போன்றோர், நெடுஞ்செழியன் போன்றோர், இவர்களெல்லாம் ஈவேராவை கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருந்தான். அதுல இருந்து தான் இவங்க வெளியே வந்தாங்க. இப்ப ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பொறுப்பு அமைந்த உடனேயே அவர் அண்ணாவை தூக்கி பிடிக்கவில்லை. இப்ப வந்திருக்கிற இந்த அரசம், இந்த திராவிட மாடல் அரசாங்கம், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய அரசாங்கம், அவங்க அண்ணாவை தூக்கி பிடிக்கல. அண்ணாவையா தூக்கி பிடிக்கிறாங்க? சரி, அதுக்கப்புறம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் முத்துவேல் கருணாநிதியாவது மூக்காவையாவது தூக்கி பிடிக்கிறீங்களா? அதையும் தூக்கி பிடிக்கிறது இல்ல. இவர் யாரை தூக்கி பிடிக்கிறாருன்னா நேரா வீரமணி கிட்ட போயிடுறாரு, பெரிய மடாதிபதி கிட்ட போயிடுறாரு இல்லையா? வீரமணி கிட்ட போயிடுறாரு. ஒட்டுத்திண்ணை வீரமணி நல்லா சொன்னாரு தமிழரசன் ஐயா.
அங்க போய் ஈவேரா கொள்கைகளை தூக்கி பிடிக்கின்ற வேலை இது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சீனியர் லீடர்ஸ் அவங்க எல்லாம் கொஞ்சம் கவலைப்படணும், அவங்க எல்லாம் கொஞ்சம் கவனிக்கணும். இந்த அமைந்து இருக்கின்ற இந்த ஆட்சி, இந்த திராவிட மாடல், திராவிடன் ஸ்டாக் என்று சொல்லுகிறாரே, இவர் திராவிட மாடல் எதை முன்னிறுத்துறாருன்னா திராவிடர் கழக மாடலை முன்னிறுத்துறார். இந்தியாவை ஒன்றியம்ங்கிறான். ஏன் அண்ணாவுக்கு தெரியாதா இந்தியா ஒன்றியமா? அண்ணாவே மத்திய அரசுன்னாரு, இவங்க என்னங்கிறாங்க? ஒன்றிய அரசுங்கிறாங்க. கருணாநிதி மத்திய அரசுங்கிறாரு, இவங்க என்னங்கிறாங்க? ஒன்றிய அரசுங்கிறாங்க. கேரளத்திலே தொடர்ந்து 3 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த கேரளா அங்க இருக்கிற PFI, SDPI இதை பத்தி எல்லாம் நான் சொல்றதை விட மாராடு கலவரத்துக்கு பிறகு காங்கிரஸ் கட்சியினுடைய முதலமைச்சராக இருந்த அந்தோணி அவர்கள் முதலமைச்சர்கள் மாநாட்டிலே சென்று சொன்னார். ஏன் இப்பொழுது இருக்கக்கூடிய பினராயி விஜயன் அவர்கள் சொன்னார், முதலமைச்சர்கள் மாநாட்டிலே பங்கெடுத்துக் கொண்டு சொன்னார், SDPI PFI ஒரு பாகிஸ்தான் அஜெண்டாவை இங்கே அவர்கள் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் சொன்னார். அதெல்லாம் பழசு. tamilnadu ல Popular Front of India, SDPI போன்ற அமைப்புகள் இங்கே அவர்கள் ஏற்கனவே இந்த மற்ற பகுதியில எல்லாம் கூட ஃபத்வா விதித்து படுகொலை செய்தது கிடையாது. எங்காவது காஷ்மீர்ல அப்படி நடந்திருக்கா ஃபத்வா விதிச்சு படுகொலை? ஆனால் இங்கே RSS தலைமை அலுவலகம் குண்டு வைத்து தகர்க்கப்பட்டிருக்கிறது. இந்து முன்னணியின் மாநில தலைவர் எங்கள் ஐயா வீரத்துறவி ராமகோபாலன் அவர்கள் வெட்டப்பட்டிருக்கிறார். அறிவித்து அப்படிதான் பண்ணியிருக்காங்க. சமீபத்திலே கூட ஜிம் ராமலிங்கம் அந்த படுகொலை வழக்கிலே தொடர்புடையவர்கள் அத்துணை பேருமே பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அந்த அமைப்பினுடைய மாவட்ட நிர்வாகிகள். இந்த tamilnadu ல அவங்க வந்து இப்ப PFI, SDPI தடை செய்யப்பட்டு விட்டால் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா tamilnadu ல அவனுக்கு ரொம்ப, ஏன்னா இந்த திராவிடன் மாடல், மு.க. ஸ்டாலின் அரசாங்கம், Popular Front of India, SDPI போன்ற அமைப்புகள் அரசியல் ரீதியாக இவங்களோடு கூட்டணி வைத்திருக்கிறார்கள். இவரே என்ன நினைக்கிறாருன்னா, ஸ்டாலினே இவன்லாம் ஓட்டு போட்டு தான் நம்ம ஜெயிச்சிருக்கிறோம், because of minority votes. அவர்கள் அத்துணை பேருமே 100% வாக்களித்திருக்கிறார்கள், திமுகவிற்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்று நினைக்கிறார்கள். அவர்கள் திமுகவை பயன்படுத்துகிறார்கள், அவர்கள் விடுதலை சிறுத்தைகளை பயன்படுத்துகிறார்கள், அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சிகளை பயன்படுத்திக் கொள்ளுகிறார்கள். வாழ்வுரிமை இயக்கத்தினுடைய தலைவர் திரு வேல்முருகன் அவர்கள், அந்த வேல்முருகன் எங்க போனாலும் வரவேற்கிறதுக்கு இந்த ஜிகாதி அமைப்பை சேர்ந்தவர்கள், SDPI சார்ந்தவர்கள் வேல்முருகன் கட்சி கொடி தூக்கி பிடிச்சுக்கிறான், அவன் பணியனை போட்டுக்கிறான். அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிப்பதற்கு நாங்கள் செல்லுகிறோம், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலே செல்லுகிறோம். அம்பேத்கர் ஒரு தேசிய தலைவர், பாரத் ரத்னா. அந்த அம்பேத்கருக்கு நாம் மரியாதை செலுத்த செல்லுகிறோம். நம்மை விட வேறு யாரும் தகுதி படைத்தவர்கள் கிடையாது அம்பேத்கர் சிலைக்கு போறதுக்கு.
குறிப்பாக சொல்ல போனால் திருமாவளவனுக்கு அந்த தகுதி கிடையாது. திருமாவளவன் அம்பேத்கரிஸ்ட் கிடையாது, அவர் ஒரு பெரியாரிஸ்ட். அது வேணா நீ சொல்லிக்க. அம்பேத்கர் கொள்கைப்படியா திருமாவளவன் நடந்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் கூட விடுதலை சிறுத்தைகள் அமைப்பு சனாதனத்தை எதிர்ப்போம், தேசியத்தை எதிர்ப்போம், பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்போம். நேத்து கூட வன்னி அரசு என்ன சொல்றாருன்னா, இளையராஜா அவர்கள் சில நேரத்தில் இளையராஜா அவர் இசைக்கான ஒரு தெய்வம் மட்டுமல்ல, சில நேரத்தில் அவரே அவருடைய ஆன்மாவின் குரல் திடீர்னு பேச ஆரம்பிச்சிருவார். அவர் ரொம்ப நல்ல ஒரு கருத்து சொன்னார். அம்பேத்கரும் மோடியும் ஒண்ணுன்னு ஒரு புத்தகத்துக்கான முன்னுரையில எழுதியிருக்கார். அம்பேத்கர் நினைத்ததை, அம்பேத்கர் கொள்கைகளை செயல்படுத்துவது நரேந்திர மோடி தான் என்று சொல்லி இருக்கிறார். உண்மையை சொல்லி இருக்கிறார். உடனே அதுக்கு இவன் வன்னி அரசு என்ன எழுதுறாருன்னா, சந்தனத்தையும் சாக்கடையையும், ஏண்டா சனாதன தர்மத்தை சாக்கடைன்னு சொல்றியே, உனக்கு என்ன துணிச்சல்? எப்படியெல்லாம் அவமானப்படுத்துறாங்க பாருங்க. திருமாவளவன் அவர்கள் முழுக்க முழுக்க விடுதலை சிறுத்தைகள் என்கின்ற அந்த அமைப்பை, அந்த அமைப்பினுடைய இளைஞர்களை, அவர்களை எல்லாம் அவங்க இந்த SDPI, Popular Front of India, இந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் அங்க வந்து விடுதலை சிறுத்தை கொடியை பிடிச்சுக்கிறான். அங்க வந்து அவர்கள் அந்த விடுதலை சிறுத்தை பனியனை போட்டுக்கிறான். அங்க வந்து அம்பேத்கரை புடிச்சுக்கிறான் அவன் விடுதலை சிறுத்தைங்கிற போர்வையில. அங்க வந்து அங்க சிலைக்கு மாலை போட வரக்கூடிய bjp தொண்டர்களை தாக்குவது, அங்கே அர்ஜுன் சம்பத்துடைய காவித்துண்டை பறிப்பது, அங்கே பாரத மாதா செந்திலை தாக்குவது, இந்த வேலையை செய்யலாம். அம்பேத்கர் சிலைக்கு மாலை போடுவதற்கு அம்பேத்கர் ஒரு தேசிய தலைவர், அவர் ஒன்று ஜாதி தலைவரா அம்பேத்கர்? அது திராவிட இயக்கம் ரொம்ப சிஸ்டமேட்டிக்கா பண்ணி வச்சிருக்கிறான். முத்துராமலிங்க தேவரை ஜாதி தலைவர் ஆக்கிட்டான், வஉசிய ஜாதி தலைவர் ஆக்கிட்டான், சாதிகள் இல்லையடி பாப்பான்னு சொன்ன பாரதியார் அவரை ஜாதி தலைவர் ஆக்கிட்டான். யாரா தேசிய தலைவர்னா திருமாவளவன் தேசிய தலைவர் இல்லைங்களா, கருணாநிதி தேசிய தலைவர், அண்ணா தமிழர் தலைவர், இவன்லாம் ஜாதி தலைவர். முத்துராமலிங்க தேவர் ஜாதி தலைவர், வஉசி ஐயா ஜாதி தலைவர் இல்லைங்களா, காமராஜர் ஜாதி தலைவர், நாடார் சங்கத்துக்கு தலைவர். தமிழனுக்கு யாரா தலைவர்னா அண்ணா. தமிழனுக்கு யாரா தந்தை ஈவேரா. தமிழனுக்கு யாரா தலைவர் திருமாவளவன், எழுச்சி தமிழர். இவங்களுக்கு தமிழுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. இவர்கள் முழுக்க முழுக்க இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே வெகு நேர்த்தியாக திட்டமிட்டு, நான் எதுக்காக இதெல்லாம் சொல்றேன்னா, இன்னைக்கு காஷ்மீரிலே பிரிவினைவாதிகள் ஒடுக்கப்பட்டிருக்கிறார்கள்.